Hello friends, welcome back to Hindi Miss. இன்னையிலிருந்து ஹிந்தியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எக்ஸாமான பரீட்சை எக்ஸாமுக்கான புக்கு Naveen Hindi Parichay. அந்த புக்கில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த போர்ஷன்ஸ்லேருந்து எக்ஸாமுக்கு என்னென்னலாம் வரும், எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். தினமும் அன்னன்னைக்கே சொல்லிக் கொடுக்குற பாடங்களை அன்னன்னைக்கே படித்து முடிச்சிருங்க. அப்போ தான் நான் வீடியோஸில் ஃபுல் போர்ஷன்ஸையும் முடிக்கும்போது நீங்களும் ஃபுல் போர்ஷன்ஸும் முடித்து எக்ஸாமுக்கு ரெடியாக முடியும். வாங்க பரீட்சை புக்கோடைய ஃபர்ஸ்ட் லெசனை படித்து அதனுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் 4 மிருகங்கள் 4 பறவைகளுடைய பெயர்களை படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த மிருகங்கள் மற்றும் பறவைகளை பற்றின ஒரு சின்ன வாக்கியத்தையும் படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய முதல் படத்தை பாருங்க, யானை. யானைக்கு ஹிந்தியில் என்னன்னு மேலே எழுதியிருக்கு பாருங்க, ஹா தீ ஹாத்தி. திரும்ப சொல்லுங்க, ஹா தீ ஹாத்தி. ஹாத்தினா யானை. இந்த பக்கம் யானையை பற்றின ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு பாருங்க. ஹாத்தி ப டா படா ஜா இன் வ இர் ஜான்வர் ஹை. ஹாத்தி படா ஜான்வர் ஹை. ஹாத்தினா ஏற்கனவே சொன்ன யானை, படானா பெரிய, ஜான்வர்னா மிருகம். யானை பெரிய மிருகம். ஜான்வர்ன்றது 4 எழுத்து வார்த்தை, அதனால் ரெண்டாவது எழுத்தையும் நான்காவது எழுத்தையும் மெய்யெழுத்தாக படிக்கணும். அதனால தான் ஜா இன் வ இர் ஜான்வர். கடைசி வார்த்தை ஹைன்னு இருக்குது. அந்த ஹைன்றது இந்த வாக்கியம் நிகழ்கால வாக்கியம்ன்றது குறிக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ப்ரெசன்ட் டென்ஸ்ன்னு சொல்கிறதுக்காக. ஹைன்றதுக்கு இந்த வாக்கியத்தில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், கவனிங்க. ஹாத்தி படா ஜான்வர் ஹை, யானை பெரிய மிருகம். அடுத்த படத்தில் இருக்கிறது நாய். நாய்னா கு இத் தா குத்தா. குத்தானா நாய். இதில் இத்து தான்ற எழுத்து நம்ம கூட்ட எழுத்துக்களில் பார்த்துருக்கோம், இப்படி தான் எழுதி பார்த்துருப்போம். அதே மாதிரியே எழுதிக்கோங்க. ஏன்னா புக்கில் இருக்க மாதிரி எழுதணுன்னா நம்ம எழுதும்போது அது பார்க்கறதுக்கு ல மாதிரி தெரியும். அதனால் இப்படியே எழுதி பாருங்க. இப்போ இந்த குத்தாக்கான சென்டென்ஸை பார்க்கலாம். குத்தா பா இல் தூ பால் தூ, அதாவது 3 லெட்டர் வேர்ட், அதனால் செகண்ட் லெட்டரை மெய்யெழுத்தாக படிக்கிறோம். பால் தூ ஜா இன் வ இர் ஜான்வர் ஹை. குத்தா பால் தூ ஜான்வர் ஹை. இதில் குத்தானா நாய் தெரியும், பால்தூனா வளர்ப்பு, அதாவது பெட் அனிமல்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வளர்ப்பு.
ஜான்வர், ஜான்வர்னா நம்ம முதல்ல பார்த்தோம் மிருகம். நம்ம ஆனால் தமிழில் நாயை மிருகம்னு சொல்ல மாட்டோம், பிராணி. நாய் வளர்ப்பு பிராணி. திரும்ப ஒரு முறை சொல்கிறேன் கவனிங்க. குத்தா பால்தூ ஜான்வர் ஹை, நாய் வளர்ப்பு பிராணி. அடுத்த படத்தில் இருக்கிறது பாருங்க, பசு. பசுக்கு ஹிந்தியில் கா இ காய், காய்னா பசு. இப்போ இதுக்கான வாக்கியத்தை பாருங்க. காய் தூ இத் தூத் தே தீ தேத்தி ஹை. காய் தூத் தேத்தி ஹை. இதில் காய்ன்றதுக்கு பசுன்னு அர்த்தம். அடுத்து தூத், தூதுனா பால். அடுத்த வார்த்தை தேத்தி. இதில் தேன்றது வினைச்சொல், அதாவது வேர்ப். அந்த தேன்ற வினைச்சொல்லோட தீஹை எதுக்காக சேர்த்துருக்காங்கன்னா நிகழ்காலம் அப்படின்றத குறிக்கிறதுக்காகவும், இந்த காய்ன்றது பெண்பால் அப்படின்னு குறிக்கிறதுக்காகவும் தான் இதில் தீஹை சேர்த்துருக்காங்க. தேன்ற வினைச்சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னா கொடுத்தல். அப்போ இங்க பசு பால் கொடுக்கிறது. காய் தூது தேத்தீஹை அப்படின்னா பசு பால் கொடுக்கிறது. வினைச்சொல்லோட இந்த விகுதிகள் எல்லாம் சேர்க்கறது, அதாவது தாகை தீஹை இப்படிலாம் சேர்ப்பாங்க. இதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்த படத்தில் இருக்கிறது குதிரை. குதிரைக்கு ஹிந்தியில் கோ டா கோடா. கோடானா குதிரை. அதுக்கான வாக்கியத்தை பாருங்க. கோடா தே இஜ் தேஜ் தௌ இட் தா தௌடுத்தா ஹை. கோடா தேஜ் தௌடுத்தா ஹை. இதில் கோடானா குதிரை, தேஜ் தேஜ்னா வேகமாக, தௌடுத்தா தௌடுத்தால தௌடுன்றது வேர்பு. அதுக்கான மீனிங் என்னன்னா ஓடுதல். தௌடுனா ஓடுதல். அதோட தாகை சேர்த்துருக்காங்க, ஏன்னா குதிரைன்றது ஆண்பால், அதனால தாகை சேர்த்துருக்காங்க. கோடா தேஜ் தௌடுத்தாகை, குதிரை வேகமாக ஓடுகிறது. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய 4 மிருகங்கள், அதனுடைய பெயர்கள் மற்றும் அதனுடைய வாக்கியத்தையும் படித்து அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது நெக்ஸ்ட் பேஜில் 4 பறவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மயில். மயில்னா ஹிந்தியில் மோ இர் மோர். மோர்னா மயில். இப்போ சென்டென்ஸ் பார்க்கலாம் வாங்க. மோர் நா இச் தா நாச்தா ஹை. மோர் நாச்தா ஹை. மோர்னா மயில். நாச்தா, இதில் நாச்சுன்றதுக்கு ஆடுதல் அப்படின்னு அர்த்தம். அந்த நாச்சுன்ற வர்புக்கான மீனிங் என்னென்னா ஆடுதல், டான்ஸ் ஆடுறது.
மயில் ஆடுகிறது. இதில் தாஹை ஏன் சேர்த்துருக்காங்கன்னா மோர்ன்றது, அதாவது மயில்ன்றது ஆண்பால், அதனால் மோர் நாச்தாஹை, மயில் ஆடுகிறது. இப்போ அடுத்த பறவை என்னன்னு பாருங்க, காகம். காகம்னா கௌ ஆ, கௌவா. கௌவானா காகம். இப்போ அதுக்கான வாக்கியத்தை பாருங்க. கௌவா கா லா காலா ஹை. கௌவா காலா ஹை. கௌவானா காகம், காலானா கருப்பாக. இங்கே வந்து ஹைக்கு அர்த்தம் இருக்குது. ஹைனா இருக்கிறது. காகம் கருப்பாக இருக்கிறது. கௌவா காலா ஹைனா காகம் கருப்பாக இருக்கிறது. இப்போ அடுத்த பறவை குயில். குயிலுக்கு ஹிந்தியில் கோ ய இல், கோயல். கோயல்னா குயில். அதுக்கான வாக்கியத்தை பாருங்க. கோயல் மீ டா மீட்டா கா தி காத்தி ஹை. கோயல் மீட்டா காத்தி ஹை. கோயல்னா குயில், மீட்டானா இனிமையாக, அதாவது ஸ்வீட்டான அர்த்தம். அடுத்து காத்தி. காத்தியில் வந்து கான்ற வர்புக்கான மீனிங் பாடுதல். இங்கே குயில்ன்றது பெண்பால், அதனால தீ ஹை வந்திருக்கு. காத்தி ஹைனா பாடுகிறது. குயில் இனிமையாக பாடுகிறது. கோயல் மீட்டா காத்தி ஹைனா குயில் இனிமையாக பாடுகிறது. இப்போது கடைசியாக பார்க்க போகிற பறவை கோழி. கோழினா மூ இர் கீ, முர்கி. முர்கினா கோழி. இது வாக்கியத்தை பாருங்க. முர்கி அ இன் டா அண்டா தேத்தி ஹை. முர்கி அண்டா தேத்தி ஹை. இங்கே முர்கினா கோழி, அண்டானா முட்டை, தேத்தி ஹைனா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் கொடுக்கிறது. கோழி முட்டை கொடுக்கிறது.
நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், சப்தார்த்த வாக்கியோமே பிரயோக் கிஜியன்னு ரெண்டு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய எக்ஸசைஸ் புக்கோடைய பேக் சைடில் இருக்குது. இப்போதைக்கு இந்த லெசனில் இந்த ரெண்டு எக்ஸசைஸை படிக்கலாம். ஃபஸ்ட்டு சப்தார்த்த. சப்தார்த்தனா மீனிங்ஸ், பொருள் கூறுகன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மீனிங்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜான்வர் விலங்கு, அனிமல். பால்து வீட்டு வளர்ப்பு, டொமஸ்டிக். தூத் பால், மில்க். தேஜ் வேகம், ஃபாஸ்ட். நாச்னா நடனமாட, டு டான்ஸ். எப்போவுமே வேர்பு கொடுக்கும்போது லாஸ்ட்டில் இந்த நான்ற விகுதி சேர்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ நாச்னான்னு கொடுத்துருக்காங்க. நாச்னானா டான்ஸ் ஆடுறது. காலா கருப்பு, பிளாக். மீட்டா இனிப்பான, ஸ்வீட். முர்கி கோழி, ஹென். அண்டா முட்டை, எக்.
நெக்ஸ்ட்டு வாக்கியமே பிரயோக் கீஜியே, வாக்கியத்தில் அமைத்து எழுதுக, மேக் the sentence. கீழே வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட மீனிங்கையும் எழுதி அதுக்கப்புறம் ஹிந்திலையும் எழுதணும். இங்கே மீனிங்ஸ்லேயும் சரி, இப்போ மேக் சென்டென்ஸ்லேயும் சரி, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே மீனிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜில் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ அந்த லாங்குவேஜில் எழுதலாம். பட் எல்லாத்துக்குமே ஒரே லாங்குவேஜை யூஸ் பண்ணுறது நல்லது. தமிழ்னா தமிழே ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், இல்லை இங்கிலீஷ்னால் இங்கிலீஷே யூஸ் பண்ணுங்கள். தமிழ் இங்கிலீஷும் கலந்து கலந்து எழுதாதீங்க. இப்போ ஃபஸ்ட் ஒன் படிக்கலாம். மோர், மோர்னா மயில். மோர் ஏக் பக்ஷி ஹை. மோர்னா மயில் தெரியும், ஏக்னா ஒரு, ஒன்னுன்னு அர்த்தம். பக்ஷினா பறவை, பேர்டுன்னு அர்த்தம். மோர் ஏக் பக்ஷி ஹை, மயில் ஒரு பறவை. மீட்டா, மீட்டானா இனிப்பான, இனிமையானன்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து குயில் இனிமையாக பாடுகிறதுக்கும் நம்ம அந்த மீட்டா தான் யூஸ் பண்ணோம். ஸோ ஸ்வீட், இங்கிலீஷில் சொன்னால் ஸ்வீட். ஸோ தூது மீட்டா ஹை, தூதுனா பால், மீட்டானா இனிமையான அல்லது இனிப்பான. இங்கே வந்து பால்ன்றப்ப இனிப்பானதான் வரணும். ஸோ பால் இனிப்பாக இருக்கிறது. அண்டா, அண்டானா முட்டை. முர்கி அண்டா தேதி ஹை, கோழி முட்டை கொடுக்கிறது. இது வந்து லெசனில் வந்த வேர்டு தான். தூதுனா பால். காய் தூது தேதி ஹை, பசு பால் கொடுக்கிறது. தேஜ், தேஜ்னா வேகமாக. கோடா தேஜ் தௌடுத்தா ஹை, குதிரை வேகமாக ஓடுகிறது. இதில் இந்த ஃபஸ்ட்டு 2 சென்டென்சஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மீதி 3 சென்டென்ஸுமே லெசனில் இருக்கக்கூடிய சென்டென்சஸ் தான். அதனால லெசனை நல்லா திரும்ப திரும்ப ரீட் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே படித்து எழுதி பாருங்கள், பார்க்காம எழுதி பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் லெசனை நல்லா தெளிவாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் செகண்ட் லெசன் படிக்கலாம். அது வரைக்கும் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் Miss பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் and see you in the next video.